சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், பான் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மிகவும் அவசரமான ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. என்ன அறிவிப்பு, பான் கார்டு உள்ள அனைவருமே செய்யணுமா அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்துடலாம். பான் கார்டை பற்றின அந்த அறிவிப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி பான் கார்டு 2.0 அப்படின்ற ஒரு இப்போ சூப்பரான அப்டேட் பான் கார்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ QR code மூலமாக தான் அந்த பான் கார்டுன்றது இயங்க போகுது. ஸோ அந்த பான் கார்டு எப்போ இருந்து அமலுக்கு வர இருக்குன்னா இப்போ வருகின்ற 2025 முதல் அமலுக்கு வர இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பான் கார்டு 2.0 பழைய பான் கார்டு வச்சுருக்க அனைவருக்குமே இந்த பான் கார்டு வந்து கிடைக்கும். ஸோ அது எப்படி நாம் வாங்குறது அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். எப்படி அதை பெறுறது அப்படின்னு தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வாங்க பான் கார்டு பற்றின அந்த அவசர அறிவிப்பை பார்த்துடலாம். பான் கார்டுன்றது இப்போ இருக்க காலகட்டத்தில் அனைவருக்குமே மிகவும் முக்கியமான ஒன்று. எதனாலனா நிதி சார்ந்த அனைத்து டிரான்சாக்ஷன் நடத்தணுன்னாலும் சரி, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு இந்த பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஆதார் கார்டு எவ்வளோ ரொம்ப முக்கியமோ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும், அதே மாதிரி பான் கார்டு அப்படின்றது 18 வயசு மேற்பட்ட அனைவருக்குமே மிகவும் முக்கியமான ஒன்றா கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் பான் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் நிறைய டைம் அறிவுறுத்திட்டு இருக்காங்க. இதற்கான காலக்கெடுவாக டிசம்பர் 31, 2024 தான் லாஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இன்னும் கொஞ்சம் சில நாட்கள்லேயே வர இருக்கு. யாரெல்லாம் பான் கார்டுடன் ஆதார் கார்டை இணைக்காமல் இருக்கீங்களோ அவங்க கட்டாயமாக இந்த காலக்கெடுக்குள்ளே இணைச்சிருங்க அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் இணைக்காமல் போகிறீங்க அப்படின்னா உங்கள் பான் கார்டு வந்துட்டு டீஆக்டிவேட் ஆகிடும், செயலிழந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி பரிவர்த்தனைகள்னு சொல்லக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ் நீங்கள் ஏதாச்சும் அமௌண்ட் வந்து மாற்றணும் அப்படின்னா அது பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் வரி தாக்கல் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதில் நிறைய இடையூறுகள் ஏற்படும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. நான் தான் யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் எதுவுமே பண்ணுறது இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்டாலுமே இது வந்து அனைவருக்குமே கட்டாயமாக இணைக்கணும். எதனாலன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஸோ நீங்கள் இணைக்கிறது மூலமாக தான் நிதி மோசடி மற்றும் தனிப்பட்ட உங்களோட தகவலை நிறைய பேர் திருடி தப்பாக யூஸ் பண்ணுறாங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் கொள்ளை போகுது, இந்த மாதிரி அனைத்தையும் தடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இதை இணைக்க சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் இணைக்காமல் இருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் இணைச்சிக்கலாம். இன்கேஸ் இணைச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கும் அதே வெப்சைட்குள்ளார போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் அதற்கான வெப்சைட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
https://incometax.gov.in. So இந்த வெப்சைட்குள்ளார நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அதில் இணைப்பு ஆதார் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட Aadhaar card detail and PAN card details கொடுத்து ஓடிபி ஒன்று வரும். அதை கொடுக்குறீங்க அப்படின்னும் போது ஆதார் கார்டும் பேன் கார்டும் வந்து லிங்க் ஆகும். லிங்க் ஆகிட்ட பின்னாடி நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறதுக்கு பேன் கார்டுடன் இணைக்கப்பட்டுச்சா ஆதார் அப்படின்றத, ஸோ அதே வெப்சைட்குள்ளார போயிட்டு அதில் PAN card Aadhaar card link status அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக பார்த்துக்க முடியும். ஸோ மக்களே, யாரெல்லாம் இன்னும் பேன் கார்டு இணைக்காமல் இருக்கீங்களோ இல்லை செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் அனைத்துமே பண்ணிக்க முடியும். ஸோ இணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டிசம்பர் 31 தான் கடைசி தேதி. அதுக்கு மேலே உங்களோட பேன் கார்டு வந்து ரத்தாயிடும் சொல்லியிருக்காங்க, டீஆக்டிவேட் ஆகிடும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங்.